இந்த பிரபஞ்சத்தை மனிதன் பார்க்க ஆரம்பிச்ச முதல் நொடியிலிருந்து இருட்டுக்குள்ள வெளிச்சம் எப்படி உருவாகுது, அது எந்த இடத்துல இருந்து உருவாகுது அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்து மனிதனுடைய மனசை ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கு. நைட் டைம்ல நீங்க வானத்தை நிமிர்ந்து பார்த்தா ஒரே வரிசையில மூணு நட்சத்திரங்களை உங்களால பார்க்க முடியும். இந்த மூணு நட்சத்திரங்களுக்கு பக்கத்துல ரொம்ப ரொம்ப மங்கலான வெளிச்சம் நீங்க ஒரு நல்ல டெலஸ்கோப் வச்சு பார்த்தா கண்டிப்பா பார்க்க முடியும். அது Orion Nebula. அது ஒரு அழகான நெபுலா. அது மட்டும் இல்லாம நட்சத்திரங்கள் பிறக்கக்கூடிய இயற்கை ஆய்வகம்னு சொல்லலாம். இந்த வெளிச்சமான மேகம் பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய அடிப்படை இயற்பியல் விதிகளையும் வேதியியல் மாற்றங்களையும் நமக்கு பல வகையில சொல்லி கொடுத்துருக்கு. இது எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து அது நம்மளுடைய ஒட்டுமொத்த யூனிவர்ஸோடைய சயின்டிஃபிக் லெபார்டரின்னே சொல்லலாம். இப்போ நம்ம அந்த மிகப்பெரிய நெபுலாவை பார்க்க போறோம். நான் உங்க லோகபால கார்த்திகேயன். இது zenith of science. Orion Nebula பூமியிலிருந்து சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கு. இந்த தொலைவு மனித வரலாறுல எந்த ஒரு நாகரிகமும் உருவாகிறதுக்கு முன்னாடி அங்கிருந்து வந்து வெளிச்சத்தை பார்த்துட்டு இருந்திருக்கோம். இன்னும் அது நம்மகிட்ட வந்துகிட்டு தான் இருக்குங்கிறதுக்கான ஒரு சரியான சாட்சி தான். இந்த நெபுலா பெரும்பாலும் ஹைட்ரஜன் வாயுனால தான் இருக்கு. அதுல ஹீலியம், ஆக்சிஜன், கார்பன், நைட்ரஜன் மாதிரியான ஹெவி எலமெண்ட்ஸும் அதிகமாக இருக்கிறத பார்த்துருக்கோம். இது எல்லாமே நட்சத்திரங்களுடைய உள்ள உருவானதுன்றது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஓரியன் நெபுலாவை நம்ம பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி வாழ்ந்த நட்சத்திரங்களுடைய சாம்பலை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மேகத்துக்கு உள்ள வெப்பநிலை ஒரே மாதிரி இருக்குதானா? கண்டிப்பாக இல்லை. சில இடங்களில் வெப்பநிலை மைனஸ் இருநூறு டிகிரி செல்சியஸ்க்கும், சில பகுதிகளில் நட்சத்திரங்கள் உருவாகிற அந்த ஆக்டிவிட்டி காரணமாக ஆயிரக்கணக்கான டிகிரி செல்சியஸும் இருக்குது. இந்த வெப்ப மாறுபாடு தான் மேகத்தை சுருக்கி சில இடங்களில் அடர்த்தியாகவும் சில இடங்களில் அதை விரிவடையவும் வைக்குது. ஃபிசிக்ஸில் இதை ஈர்ப்பு விசைன்னு சொல்லுவாங்க. தென் இதை அழுத்த சமநிலைன்னு சொல்லுவோம். இந்த சமநிலை எப்போ மாறுதோ அந்த இடத்துல நட்சத்திரம் புதுசாக உருவாக ஆரம்பிக்குது. ஓரியன் நெபுலாவுடைய மைய பகுதியில் ட்ரபேசியம் அப்படின்ற ஒரு நட்சத்திர குழு இருக்கு. இந்த குழுவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூடான நட்சத்திரங்கள் ரொம்ப அதிகமாக அதனுடைய அல்ட்ராவயலட் ரேடியேஷனை வெளிப்படுத்திட்டே இருக்கு. இந்த கதிர்வீச்சு சுற்றி இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் வாயுவை கொஞ்சம் அயனைஸ் ஆகுது. இப்படி அயனையாகப்பட்ட ஹைட்ரஜன் மறுபடியும் அதனுடைய எலக்ட்ரானை அதை மறுபடியும் அதை வெளிப்படுத்தும் போது அது சிவப்பு நிறத்தை வெளிப்படுத்துது. இந்த நெபுலா ரொம்ப ரொம்ப அழகாக க்ளோ ஆகுது. இது வெறுமனை வெறுமனை ஒரு வார்த்தையில மட்டுமே அழகுன்னு சொல்ல முடியாது. இது ஒரு அணுனால இயற்பியல்னால ஏற்படக்கூடிய நேரடி விளைவுன்னு நம்ம சொல்லலாம். இந்த நெபுலாவில் ஆயிரக்கணக்கான இளம் நட்சத்திரங்கள் இருக்கு. அதுல பல இன்னும் முழுமையாக உருவாகவே இல்லை. சில நட்சத்திரங்கள் அதை சுற்றி இருக்கக்கூடிய வாயு அல்லது தூசியை ஒரு டிஸ்கு மாதிரி உருவாக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை நம்ம புரோட்டோ பிளானட்டரி டிஸ்க்னு சொல்லுவோம். இதே மாதிரியான ஒரு தட்டு நம்மளுடைய சூரிய குடும்பத்தை சுற்றியும் நாலு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்திருக்கு. இந்த டிஸ்கில் தான் பூமி, செவ்வாய், வியாழன் மாதிரியான கிரகங்கள் உருவாயிருக்கு. அதனால ஓரியன் நெபுலாவை பார்க்கறதன் மூலியமா நம்ம சொந்த சூரிய குடும்பத்தில் இந்த சின்ன சின்ன கிரகங்கள் அப்போ எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. மனித வரலாறுல ஓரியன் ஒரு மிகப்பெரிய வழிகாட்டின்னு சொல்லலாம். பழைய நாகரிகத்தில் இதை வச்சு அவங்க வழிகளை கண்டுபிடிக்கிறதுக்கும் காலங்களை கணக்கீடு பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்குமே இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ மனிதனுக்கு அந்த வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒளி மேகம் என்னங்கிறது ரொம்ப ரொம்ப அழகாக தெரிஞ்சிருச்சு. பட் அப்போது எந்த விதமான கருவிகளும் இல்லை. இருபதாம் நூற்றாண்டுடைய மிகப்பெரிய தொலைநோக்கி வந்த பின்னாடி தான் இந்த பிரம்மாண்டமான ஒளி மேகம் நட்சத்திரம் பிறக்கிற ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலை அப்படின்றது நமக்கு ரொம்ப தெளிவாக தெரிய வந்திருக்கு. அதை தொடர்ந்து விண்வெளி தொலைநோக்கி கண்ணுக்கு தெரியாத அலைநீளங்களை இந்த நெபுலா எந்த அளவுக்கு வெளிப்படுத்துதுன்றதை ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சது. அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய மறைஞ்சிருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான நட்சத்திரங்கள் அதுக்கு பின்னாடி கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இன்ஃப்ராரெட் அப்சர்வேட்டரிஸ் தூசிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மறைஞ்சிருக்கக்கூடிய இளம் நட்சத்திரங்கள் ரொம்ப அழகாக வெளிப்படுத்துச்சு. எக்ஸ்ரே அப்சர்வேட்டரிஸ் ரொம்ப அதிக ஆற்றல் செயல்பாடுகள் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எங்க இருக்குன்றத ரொம்ப அழகாக காட்டுச்சு. அது எந்த இடம் ரொம்ப ரொம்ப ஆக்டிவா இருக்குன்றதை நமக்கு சொல்லி காட்டுச்சு. ஒவ்வொரு அலைநீளமும் ஓரியன் நெபுலாவுடைய வெவ்வேறு முகத்தை நமக்கு காட்டுச்சு. இதன் மூலியமா நட்சத்திரம் உருவாக்கக்கூடிய ஒரு அமைதியான நிகழ்வு கண்டிப்பா அமைதியா இருக்காதுங்கிறது நமக்கு தெரிய வந்து அது பல வெடிப்புகளாகவும் எக்கச்சக்கமான காற்றோட்டங்களாகவும் பல நமக்கு தெரியாத கதிர்வீச்சுகளாகவும் ரொம்ப சிக்கலான செயல்முறையாகவும் இருக்குதுன்றது நமக்கு தெளிவாக தெரிய வந்திருக்கு. இந்த நெபுலால இருந்து வெளிவரக்கூடிய ஜெட்ஸ் பல ஒளியாண்டுகள் நீளமா தொடர்ந்து பயணிக்கும். இது புதுசா உருவாக்கக்கூடிய நட்சத்திரங்களுடைய துருவங்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய ரொம்ப ரொம்ப அதிவேகமான வாயு ஓட்டங்கள்னு சொல்லலாம். இது நம்ம ஆஸ்ட்ரோபிசிக்கல் ஜெட்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இந்த ஜெட்ஸ் எல்லாமே அதை சுற்றி இருக்கக்கூடிய மேகத்தோட மோதும் போது ஹெர்பிக் ஹெரோ அப்படின்ற ஒரு ஆப்ஜெக்ட் ஒன்று உருவாகுது. இது நேரடியாக நட்சத்திரத்துடைய உருவாக்கத்துடைய சக்தியை காட்டக்கூடிய ஒரு அடையாளங்கள்னு சொல்லலாம். Orion Nebula இன்னும் நம்ம பார்க்குற நிலையில நிரந்தரமா இல்லை. சில மில்லியன் ஆண்டுகள்ல இந்த இளம் நட்சத்திரங்கள் கதிர்வீச்சுடைய எக்கச்சக்கமான வாயு முழுசையும் தள்ளி விட்டுரும். அப்போ அந்த ஒளிமேகம் மறைஞ்சு ஒரு திறந்த நட்சத்திர கூட்டமா மாறும். அதாவது இதை நம்ம ஓப்பன் ஸ்டார் கிளஸ்டர்னு சொல்லுவோம். அதாவது நம்ம இப்போ பார்க்கக்கூடிய அந்த அழகு தற்காலிகமானது. பிரபஞ்சத்தில் எல்லாமே கண்டிப்பாக மாற்றத்திற்கு உட்பட்டதாக இருக்கு. அதுக்கு இது ஒரு சரியான சாட்சின்னே சொல்லலாம். இந்த ஒளி மேகத்தை பற்றி நம்ம இப்போ எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டது ஒரு டெம்பரவரியான ஒரு டேட்டான்னு சொல்லலாம். நீண்ட காலமாக ரொம்ப நம்பகமான அறிவியல் ஆய்வகங்கள் மூலியமாக இதை நமக்கு தெரிய வந்திருக்கு. Ground based telescope, space telescope எல்லாமே ஒன்றா சேர்ந்து இந்த புரிதலை நமக்கு உருவாக்கியிருக்கு. இதில் எந்த கற்பனையும் கிடையாது. நேச்சர் தான் நம்மளுடைய கதையை ஒரு வெளிச்சத்தின் மூலயமா நமக்கு சொல்லிக் கொடுக்குது. இனிமேல் நீங்கள் வானத்தை பார்த்தா அந்த மங்கலான வெளிச்சம் நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை ரிமைண்ட் பண்ணும். நம்ம எல்லாருமே நட்சத்திரங்கள்ல இருந்து உருவான பொருட்கள். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவும் ஒரு காலத்துல ஒரு நெபுலால சுத்தி இருக்கக்கூடிய சின்ன சின்ன தூசிகள். அந்த நீண்ட பயணத்துல ஒரு சின்ன ஜன்னல் தான் Orion Nebula. இந்த பிரபஞ்சத்தை இப்படியே மெதுவா ஆதாரங்களோட அமைதியா புரிஞ்சு நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகலாம். இந்த பயணத்தை நீங்கள் தொடரணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அடுத்து எக்கச்சக்கமான நெபுலாஸ் இருக்குது, ஸ்டார்ஸ் இருக்குது, கேலக்சிஸ் இருக்குது, பிளாக் ஹோல்ஸ் இருக்குது, எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்த நட்சத்திர பிறப்பு இன்னும் ரொம்ப டீப்பான ஒரு சயின்ஸாக இருக்கலாம். ஸோ காத்திருக்கலாம். பாய்.